வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ராம்ராஜ் காட்டன் ஷோரூமுக்கு நேர் ஆப்போசிட்லேயே இருக்குதுங்க. இது இந்த மெயின் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அறுபதுக்கு நூற்றி இருபதுன்னு நல்லா ரோட் ஃபேஸ் வந்து நல்லா அகலமாகவே இருக்குதுங்க. அறுபதுக்கு நூற்றி இருபதுன்னு மொத்தம் வந்து பதினாறு சென்ட்டுங்க. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. நேர் ஆப்போசிட்டில் அந்த வேப்ப மரம் தெரியுது பாருங்கள், அதுதான் இடங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கடை காம்ப்ளெக்ஸுங்க, ஷோரூம்ஸு அப்படின்னே இருக்குது. நம்ம ஃபேக்ட்ரி கட்டுறக்குங்க, இல்லைன்னா கடை காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு அருமையான இடங்க. ரோட் ஃபேஸில் கடை கட்டிட்டுங்க பேக் சைட்லையும் கூட கம்பெனி வேணால் கட்டிக்கலாம். இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துங்க ஷோரூம் மாதிரியும் கூட போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. ஃபர்னிச்சர் ஷோரூமுங்க, ஹாஸ்பிட்டல்ஸுங்க, அது மாதிரி ஏற்ற இடங்க இது. தார் ரோட் ஃபேஸ்லேயே ஃப்ரண்டேஜ் வந்து அறுபது அடியோடய இருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்துங்க கடை காம்ப்ளெக்ஸ் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்துங்க கம்பி வேலி போட்டிருக்காங்க. இந்த ராம்ராஜ் ஷோரூமுக்கு நேர் ஆப்போசிட்லேயே வந்துடுதுங்க இது. இந்த ஷோரூமுக்கு நேர் ஆப்போசிட்டுங்க. மொத்தம் பதினாறு சென்ட்டுங்க. வாங்கினா கூட ரெண்டாம் கூட பிரிச்சுக்கலாங்க. முப்பதுக்கு நூற்றி இருபது, முப்பதுக்கு நூற்றி இருபது கூட ரெண்டாம் கூட பிரிச்சுக்கலாம். இல்லை ஒட்டுக்கா வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஆனால் வந்து தனியாக பிரித்து கொடுக்க மாட்டாங்க. நாம் வாங்கும்போதே வேணாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கி பிரிச்சுக்கலாங்க. இது இந்த வேப்ப மரம் தெரியுது பாருங்கள், அது ஒட்டி அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்குதுங்க. அந்த ஒட்டி காம்ப்ளெக்ஸில் இருந்துங்க இந்த சைடு காம்ப்ளெக்ஸ் வரைக்குமே வந்துடுதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு ஊத்துக்குளி ரோடுங்க, கூலிப்பாளையம் நாள் ரோடு. கூலிப்பாளையம் நாள் ரோட்டில் ராம்ராஜுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.